நான் மிகவும் அழகாக இருந்தேன். ஆனால் இந்த உலகில் நான் தனியாக இருந்தேன். அதனால் நான் ஒரு பையனை என் வீட்டில் வேலையாளாக வைத்திருந்தேன். அந்த பையனுக்கு இருபது வயது. ஆனால் பார்ப்பதற்கு முப்பது வயதுக்காரர் போல தோன்றினான். நான் அவனை பார்த்தால் என் மனம் கலக்கமடைந்தது. மெல்ல மெல்ல நான் அவனை என்னை விரும்ப வைக்க முயற்சி செய்ய ஆரம்பித்தேன். வீட்டின் வேலைகளோடு நான் அவனிடம் என் சில தனிப்பட்ட வேலைகளையும் செய்ய வைக்க விரும்பினேன். அதனால் நான் அவனை என் பக்கம் இழுக்கும் முயற்சியை தொடங்கினேன். நான் குளித்துவிட்டு வெளியே வரும்போது ஈரமான கூந்தலுடன் அவன் முன் செல்வேன். என்னை அந்த நிலையில் பார்த்ததும் அவன் பார்வையை அகற்ற மறந்து விடுவான். ஒரு இரவு அவன் என்னுடன் அன்புடன் பேச ஆரம்பித்தான். முதலாளி அம்மா, உங்களுக்கு என்னிடமிருந்து என்ன தேவையோ அதை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னான். இதை கேட்டு நான் மகிழ்ச்சியில் நடனமாடினேன். அதன் பிறகு அவன் அறையின் விளக்கை அணைத்தான். பிறகு நடந்தது. என் பெயர் வனிதா. நான் மிகவும் அழகானவள். என்னை பார்ப்பவர்கள் அனைவரும் வச்சக்கண்ணு வாங்காமல் என்னை பார்த்து கொண்டே இருப்பார்கள். என் அழகை பற்றிய பேச்சு குடும்பம் முழுவதும் இருக்கும். நான் வெள்ளை நிறமுடைய எஜமானி. எந்த ஆணும் என்னை பார்த்து தன் பார்வையை அகற்ற மாட்டார்கள். எனக்கு அழகு அற்புதமாக இருந்த போதிலும் என் விதி அவ்வளவு நன்றாக இல்லை. எங்களிடம் பணத்திற்கு குறைவில்லை. என் அழகுக்கு எந்த போட்டியும் இல்லை. நான் வீட்டை விட்டு வெளியே சென்றால் மக்கள் என்னை தலை முதல் கால் வரை பார்த்து கொண்டே இருப்பார்கள். என் பெற்றோர்கள் கூட இதை நினைத்து கவலைப்பட்டனர். இவ்வளவு அழகான மற்றும் இளம் பெண் வீட்டில் இருக்கிறாள், ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்று. அதனால் அவர்கள் எனக்கு சீக்கிரம் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். ஒரு நாள் நான் என் உறவினர் திருமணத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு என் அம்மாவின் ஒரு சித்தி என்னை பெண் கேட்டார். தன் மகன் இளைஞன் என்றும் தங்களிடம் என்னை தங்கத்தில் எடை போடும் அளவுக்கு பணம் இருப்பதாகவும் அவர் கூறினார். அவர் என் அம்மாவிடம் என் திருமணத்திற்கான யோசனையை முன்வைத்து என்னை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பதாக வாக்குறுதி அளித்தார். இதை கேட்டு என் அம்மா மகிழ்ச்சி அடைந்து திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். இவ்வாறு இருபது வயதில் நான் என் கணவரின் பெரிய பங்களாவில் புகுந்தேன். என் கணவரும் மிகவும் அழகாகவும் இளைஞராகவும் இருந்தார். நாங்கள் இருவரும் ஒன்றாக நின்றால் மக்கள் எங்களை பார்த்து கொண்டே இருப்பார்கள். இவ்வளவு அழகான ஜோடியை அவர்கள் இதற்கு முன் பார்த்ததே இல்லை என்பது போல. எங்கள் உறவினர்கள் எங்களை பார்த்து பொறாமை கொண்டனர். ஒருவேளை எங்கள் மகிழ்ச்சிக்கு யாருடைய கெட்ட கண்ணாவது பட்டிருக்கலாம். இதையெல்லாம் பார்த்து கடவுள் எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி கொடுத்திருக்கிறார் என்று நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் விதி வேறு விதமாக முடிவு செய்திருந்தது.
திருமணம் நடந்து ஒரு மாதம்தான் ஆகியிருந்தது. என் கணவர் இறந்துவிட்டார். அவருடைய தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அவர் சிக்கி கொண்டார். அந்த விபத்தில் பலர் உயிரிழந்தனர். அவர்களில் என் கணவரும் ஒருவர். நான் இளம் வயதிலேயே விதவையாகி போனேன். என் கனவுகள் அனைத்தும் பாதியிலேயே நின்றுவிட்டன. எங்கள் மகிழ்ச்சிக்கு யாருடைய கெட்ட கண் பட்டதோ தெரியவில்லை. கணவரின் மறைவுக்கு பிறகு அவருடைய வக்கீல்கள் என்னிடம் வந்து என் கணவர் திருமணத்திற்கு பிறகு இந்த பங்களாவை என் பெயருக்கு மாற்றியிருந்தார் என்று கூறினர். அவர் இந்த விஷயத்தை எனக்கு சர்ப்ரைஸாக கூற திட்டமிட்டிருந்தார். ஆனால் அவர் இறந்ததால் என்னிடம் அதை சொல்ல முடியவில்லை. நான் என் பெற்றோர் வீட்டிற்கு திரும்புவதற்கு பதிலாக இந்த பங்களாவிலேயே இருக்க நான் முடிவு செய்தேன். என் கணவர் என் மாமனார் மாமியாருக்கு வேறொரு வீட்டை கொடுத்திருந்தார். அதனால் நான் இந்த வீட்டிற்கு தனி உரிமையாளர் ஆனேன். என் கணவரின் தொழிலை அவருடைய சகோதரர்கள் கவனித்துக் கொண்டனர். மேலும் ஒவ்வொரு மாதமும் என் வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை வரவு வைக்கப்பட்டது. நான் சிறுவயதிலிருந்தே ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தேன். அதனால் எனக்கு எந்த வேலையிலும் பழக்கமில்லை. முன்பு என்னை சுற்றி வேலையாட்கள் இருப்பார்கள். ஆனால் இப்போது பங்களா முற்றிலும் காலியாக இருந்தது. எனக்கு ஒரு வேலையாள் தேவை இருந்தது. நான் தனியாக வாழ்ந்ததாலும் என் அழகும் ஒரு கவலையான விஷயமாக இருந்ததாலும் யாரையும் நம்புவது எனக்கு கடினமாக இருந்தது. ஒரு நாள் என் தோழி வீட்டிற்கு வந்து, நீ தனியாக இருக்கிறாய், நீ ஒரு வேலையாளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாள். நான் அவளிடம், இன்றைய காலத்தில் யாரையும் நம்புவது கடினம் என்று சொன்னேன். அப்போது அவள் தன்னிடம் ஒரு வேலைக்காரி இருப்பதாகவும் அவளுடைய சின்ன தம்பி இப்போது வேலை இல்லாமல் இருப்பதாகவும் அவன் எப்போதாவது தங்கள் வீட்டிற்கு வருவதாகவும் கூறினாள். அவன் உன் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் கவனித்துக் கொள்வான், உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வான் என்று அவள் சொன்னாள். நான் அவளிடம், அவனுக்கு வீட்டு வேலைகள் தெரியுமா என்று கேட்டேன். அவள், ஆம், அவனுக்கு எல்லா வேலைகளும் தெரியும் என்றாள். நான் யோசித்துவிட்டு பிறகு சம்மதம் சொன்னேன். அடுத்த நாள் காலை அவன் என் வீட்டிற்கு வந்தபோது அவனை கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அவன் இருபது வயதுடைய இளைஞன், மிகவும் அழகாகவும் ஹேண்ட்ஸமாகவும் இருந்தான். என் தோழி அவனிடம் ஏற்கனவே எல்லாவற்றையும் விளக்கியிருந்தாள். அவன் உண்மையில் மிகவும் நல்ல பையனாக இருந்தான். அவன் சீக்கிரமாகவே எல்லா வேலைகளையும் முடித்தான். நான் அவனுக்கு பங்களாவின் வேலையாட்கள் தங்கும் பகுதி ஒரு அறையை கொடுத்தேன். ஏனென்றால் வீட்டில் நான் மட்டும் தனியாக இருந்தேன். மேலும் பல வேலையாட்களை நியமிக்க நான் விரும்பவில்லை. அடுத்த நாள் காலை எழுந்து அவனிடம் காலை உணவு செய்ய சொல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் அவன் ஏற்கனவே காலை உணவை தயாரித்து விட்டான். நான் அவனை அறைக்கு அழைத்தேன். நான் இன்னும் கட்டிலில் இருந்தேன். அவன் காலை உணவை கொண்டு வந்து மேசையில் வைப்பதை கண்டபோது நான் அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். அவனுக்கு இருபது வயதுதான். ஆனால் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் பெரியவனாகவும் இருந்தான். அவனை கண்டு எனக்கு திடீரென்று சங்கடமாக தோன்றியது. ஏனென்றால் இந்த பெரிய பங்களாவில் நாங்கள் இருவர் மட்டுமே இருந்தோம். எனக்கும் இளமை மற்றும் அழகு இருந்ததால் என் அழகை பற்றி சுற்றிலும் பேசப்படுவதால் எனக்கு பயம் வர ஆரம்பித்தது.
ஒருவேளை அவனும் என் மீது தவறான எண்ணம் கொள்ள ஆரம்பித்து விடுவானோ என்று எனக்கு கவலை ஏற்பட்டது. நான் யோசிக்காமல் அவனை வேலைக்கு சேர்த்து கொண்டேன். ஆனால் இப்போது நான் முதலில் இதை பற்றி யோசித்திருக்க வேண்டும் என்று உணர்ந்தேன். நான் அவனுக்கு ஒரு நாள் முழுவதும் செய்ய வேண்டிய வேலைகளின் பட்டியலை தயார் செய்தேன். அவனும் வேலையில் ஈடுபட்டான். ஆனால் என் மனதில் ஒரு வித்தியாசமான பாரம் வந்துவிட்டது. நான் நினைத்தேன், நான் ஒரு பெண் வேலைக்காரியை வேலைக்கு வைத்திருக்க வேண்டும், அப்போதுதான் நான் பாதுகாப்பாக உணர முடியும் என்று. நிறைய நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் என் குடும்பத்திலிருந்து யாரும் என்னை பார்க்க வரவில்லை. ஒருவேளை அவர்களுக்கு என் மீது கவலை இல்லாமல் இருக்கலாம். மாமனார் மாமியார் ஏற்கனவே என்னை துரதிருஷ்டசாலி என்று முடிவு செய்து விட்டனர். நான் தான் அவர்களின் மகனை காலி செய்து விட்டதாகவும் இப்போது சொத்துகள் அனைத்தும் என் பெயருக்கு வந்துவிட்டதாகவும் அவர்கள் கூறினர். ஆனால் உண்மை என்னவென்றால், என் கணவர் என் விருப்பத்திற்கு எதிராகவே இந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் என்னிடம் அவரே விருப்பப்பட்டு என்னிடம் கொடுத்திருந்தார். திடீரென்று ஒரு நாள் என் சித்தி மகள் என்னை பார்க்க வந்தாள். அவள் என் சிறுவயது தோழி. நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். நான் அவளிடம் வீட்டு வேலைகளுக்கு ஒரு நம்பகமான வேலையாளை தேடுவதை பற்றி சொன்னேன். அவள் என் வேலையாளை பார்த்ததும், இந்த பையன் மிகவும் நல்லவனாகவும் உழைப்பாளியாகவும் இருக்கிறான், அப்புறம் உனக்கு ஏன் புதிய வேலையாள் தேவை என்று கேட்டாள். அப்போது நான் அவளிடம் என் சந்தேகங்களை பற்றி சொன்னேன். அவள் சிரித்து கொண்டே, வனிதா, நீ தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய். அவன் அக்கா உன் தோழி, அவளும் நம்பகமானவள். அதனால் அவனுடைய தம்பியும் நிச்சயமாக நேர்மையானவனாகவே இருப்பான். இந்த காலத்தில் புதிய வேலையாட்களை போடும் தொந்தரவில் நீ சிக்கிக்காதே. அவர்கள் வேலை குறைவாக செய்வார்கள், மோசடி செய்வார்கள். யாராவது உன்னிடமிருந்து திருடினால் நீ என்ன செய்வாய்? நீ தனியாக இருக்கிறாய். நீ எந்த வகையிலும் பாதிப்படையக்கூடாது என்று நான் நினைக்கிறேன் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு நான் மேலும் யோசனையில் ஆழ்ந்தேன். அவள் சொல்வது சரியாகத்தான் இருந்தது. உண்மையில் எனக்கு அந்த பையன் மீது ஏற்கனவே நம்பிக்கை இருந்தது. ஏனென்றால் அவன் ஒருபோதும் தவறாக நடந்து கொண்டதில்லை. ஆனால் புதிய வேலையாட்களை நம்புவது கடினமாக இருந்தது. அவள் போகும்போது என் சித்தி மகள் எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னாள். உனக்கு இவ்வளவு சந்தேகம் இருந்தால் நீ அவனை சோதித்து பார், நீயே புரிந்து கொள்வாய். அவள் சொன்னதை கேட்டு எனக்கு ஒரு வழி கிடைத்தது. அவளுடைய ஆலோசனை சரியாக தெரிந்தது. நான் அந்த வேலையாளை சோதித்து பார்க்க முடிவு செய்தேன். அவன் இந்த பரீட்சையில் வெற்றி பெற்றால் நான் அவனை எப்போதும் வேலைக்கு வைத்துக் கொள்வேன். நான் என் கணவரை உண்மையாகவே நேசித்தேன். வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் எனக்கு இல்லை. என் கணவரின் நினைவுகளில் என் மீதி வாழ்க்கையை இந்த பங்களாவில் தனியாக கழிப்பதென முடிவு செய்திருந்தேன். என் இந்த முடிவின் காரணமாக என் பெற்றோர் கோபமடைந்தனர். நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். ஆனால் நான் தெளிவாக மறுத்துவிட்டேன். சொர்க்கத்திலும் நான் என் முதல் கணவரிடம்தான் செல்வேன் என்று நான் நம்பினேன். அதனால் நான் இரண்டாவது திருமணத்தின் எண்ணத்தை கைவிட்டு விட்டேன். இப்போது நான் என் வேலையாளை சோதித்து பார்க்க நிச்சயமாக முடிவு செய்தேன். அவனை முற்றிலும் சோதிக்க நான் ஒரு திட்டத்தை உருவாக்கினேன். ஒரு நாள் மாலையில் நான் வேண்டுமென்றே ஒரு ஷாப்பிங் பையில் நிறைய பணம் வைத்து அதை கதவருகே வைத்தேன். அதன் பிறகு நான் என் தோழியின் வீட்டிற்கு சந்திக்க சென்றேன். சிறிது நேரம் செலவழித்த பிறகு நான் திரும்பி வந்தபோது கதவருகே வைத்திருந்த பை காணாமல் போயிருந்தது. மேலும் வேலையாளும் வீட்டில் இல்லை. ஒருவேளை அவன் பணத்துடன் ஓடி போயிருக்கலாம் என்று எனக்கு சிறிது கவலை ஏற்பட்டது. நான் யோசனையில் மூழ்கியிருந்த போது சிறிது நேரம் கழித்து வேலையாள் கதவிலிருந்து உள்ளே வந்தான். அவன் கையில் அதே ஷாப்பிங் பை இருந்தது. அதை அவன் என் முன் மேஜையில் வைத்து, முதலாளி அம்மா, இந்த பை எனக்கு கதவருகில் கிடைத்தது. இதில் உங்கள் பணம் இருந்தது. நீங்கள் வீட்டில் இல்லை. அதனால் நான் இந்த பையை மறைத்து வைத்து விட்டேன். இப்போது அதை உங்கள் முன் வைக்கிறேன். உங்கள் நம்பிக்கை பொருளை நான் திருப்பி கொடுத்து விட்டேன் என்றான். என் வேலையாள் பணம் மீது ஆசை இல்லாதவன் என்று நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அவன் ஒரு பைசா கூட எடுக்கவில்லை. இதன் அர்த்தம் அவனுக்கு திருடும் பழக்கம் இல்லை. அவனிடம் திருடும் குணம் இருந்திருந்தால் அவன் நிச்சயமாக கொஞ்சமாவது பணத்தை எடுத்திருப்பான். இதை பார்த்து எனக்கு நன்றாக இருந்தது. ஆனால் உடனடியாக இரண்டாவது எண்ணம் என் மனதில் வந்தது. அவனுக்கு பணம் மீது ஆசை இல்லை என்றால் என் மரியாதை மீது அவனுக்கு தவறான எண்ணம் இருக்க முடியுமா? நான் இன்னும் இளமையாக இருந்தேன். அந்த பையனும் இப்போது இளமையில் அடியெடுத்து வைத்திருந்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பெரிய பங்களாவில் நாங்கள் இருவரும் ஒன்றாக தங்குவது சரியல்ல. நான் யாருடனோ அந்நியனுடன் வாழ விரும்பவில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அவன் தேவைப்பட்டான். அவனை இறுதி பரீட்சைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் வந்தது. அவன் இந்த பரீட்சையிலும் வெற்றி பெற்றால் நான் அவனை எப்போதும் வேலைக்கு வைத்துக் கொள்ள முடிவு செய்வேன். நான் ஒரு அழகான ஆடையை போட்டுக்கொண்டேன். என்னை அலங்கரித்து கண்ணாடியில் பார்த்தேன். நான் மிகவும் அழகாக தெரிந்தேன். என் அழகிலிருந்து என் கவனம் விலகவில்லை. நானே என் அழகில் மயங்கிய போது அந்த பையன் தன்னை எப்படி தடுத்துக் கொள்வான் என்று நினைத்தேன். நான் என் மேக்கப்பை முடித்த பிறகு நான் ஹாலில் சென்று உட்கார்ந்தேன். அவனை அழைத்து டிவியில் ஒரு திரைப்படத்தை ஓடச் சொல்லும்படி கேட்டேன். அவன் வந்து டிவியை ஆன் செய்து ஒரு நாடகத்தை போட்டான். நான் உடனடியாக அவன் கையிலிருந்து ரிமோட்டை பிடுங்கி ஒரு ஆங்கில சேனலை வைத்தேன். அதில் ஒரு காதல் திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது. நான் அவனை என் அருகில் உட்காரும்படி சொன்னேன். அவன் உட்கார்ந்தான். ஆனால் அவன் தன் தலையை குனிந்து வைத்திருந்தான். நான் அவனிடம் சொன்னேன், நீயும் படம் பார் என்றேன். நாங்கள் இருவரும் ஒன்றாக படம் பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் அவன் ஒருமுறை கூட டிவியின் பக்கம் பார்க்கவில்லை. தலையை குனிந்தே வைத்திருந்தான். அவனுடைய இந்த சுபாவம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவன் ஒருபோதும் என்னை தவறான கண்களால் பார்க்கவில்லை. என் ஒவ்வொரு கேள்விக்கும் அமைதியாகவும் மரியாதையுடனும் பதிலளித்தான். அவனுடைய நடத்தை அவ்வளவு பண்புடன் இருந்தது. நான் அவனுடைய ஆளுமையால் கவரப்பட்டேன். நான் அவனை மயக்க நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் அவன் ஒருமுறை கூட தன் தலையை மேலே தூக்கவில்லை. நான் மேலும் சில நாட்கள் அவனுக்கு பரீட்சை வைக்க முடிவு செய்தேன். அதனால் நான் தினமும் புதிய நிற ஆடைகளை அணிந்து ஹாலில் உட்கார தொடங்கினேன். ஒரு நாள் இரவு நான் அவனை போன் செய்து, என் அறைக்கு வா, எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்கிறது என்று சொன்னேன்.
அவன் சீக்கிரமாக என் அறைக்கு வந்தான். அவன் வந்தபோது நான் படுக்கையில் படுத்திருந்தேன். இன்று அவன் நிச்சயமாக எதையாவது செய்வான், அவனுடைய கட்டுப்பாடு உடைந்துவிடும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவன் எதுவும் செய்யவில்லை. அவன் தலை குனிந்தபடியே நின்று, முதலாளியம்மா, நான் மருத்துவரை அழைக்கவா என்று கேட்டான். நான் இல்லை, அதற்கு தேவையில்லை, நான் மருந்து எடுத்துக்கொள்கிறேன், இப்போது எந்த மருத்துவரும் வரமாட்டார் என்றேன். நான் அவனை அருகில் அழைத்தேன். அவன் என் அருகில் வந்தான். ஆனால் அவனுடைய தலை இன்னும் கீழே குனிந்துதான் இருந்தது. அவனுடைய இந்த நடத்தை எனக்கு ஆச்சரியத்தை அளித்தது. நான் அழகு நிறைந்தவள். என்னை பார்த்தால் யாரும் நின்று விடுவார்கள். எல்லோரும் என்னை விரும்பினார்கள். அப்படிப்பட்ட என்னை கவனிக்காத இந்த வேலையாள் எனக்கு முழுவதும் குழப்பத்தை அளித்து கொண்டிருந்தான். நான் மீண்டும் என் அழகை காட்டி அவனை சோதிக்க முயன்றேன். ஆனால் அவன் என்னை ஒரு முறை கூட நேராக பார்க்கவில்லை. என்னை பார்த்தும் பார்க்காதது போல் அலட்சியம் செய்தான். இதை பார்த்ததும் அவனுடைய எளிமையையும் வெட்கத்தையும் கண்டு நான் வியப்படைந்தேன். அந்த நாளை நான் முடிவு செய்துவிட்டேன். இனி அவனை வேறு எந்த பரீட்சையிலும் போடுவதற்கான தேவையில்லை. அவன் ஒரு நேர்மையான மற்றும் நல்ல குணமுள்ள நபர். இப்போது எனக்கு அவன் மீது முழு நம்பிக்கை வந்துவிட்டது. ஆனால் திடீரென்று ஏதோ ஒன்று நடந்தது. நான் திகைத்து போனேன். அவன் முற்றிலும் கட்டுப்பாட்டை இழந்தான். அவன் எழுந்து எல்லா விளக்குகளையும் அணைத்துவிட்டு கதவருகில் சென்று நின்றான். பிறகு அவன், முதலாளி அம்மா, நான் உங்களிடம் வேலை செய்வதை நிறுத்த விரும்புகிறேன். நான் ஒரு சாதாரண மனிதன். என் ஆசைகளை கட்டுப்படுத்த எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் நடத்தையும் உடையும் என்னை என் நேர்மையிலிருந்து விலக்கிச் செல்கிறது. உங்கள் நடவடிக்கைகளால் நான் மிகவும் கஷ்டமாக உணர்கிறேன். நானும் ஒரு இளைஞன்தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் ஈர்க்கப்படுவது இயற்கையானது. ஆனால் நான் எப்போதும் என்னை தடுத்து கொண்டே இருந்தேன். இப்போது இது எனக்கு மிகவும் கடினமாக தொடங்கிவிட்டது. அதனால்தான் நான் விளக்கை அணைத்து என் ஆசைகளை கூறினேன். நாங்கள் இருவரும் இந்த பெரிய பங்களாவில் தனியாக வசிக்கிறோம். ஆனால் இப்போது எங்களுக்கு இடையே ஒரு பிசாசு இருப்பதாக நான் நினைக்கிறேன். அது எங்களை தவறான பாதைக்கு இட்டு செல்ல முயற்சிக்கிறது. இதுவரை நான் என்னை தடுத்து கொண்டேன். ஆனால் எப்போதாவது நான் பிசாசின் கைப்பாவையாகி விடுவேனோ என்று பயமாக இருக்கிறது. அது என்ன செய்ய சொல்கிறதோ அதையே நான் செய்ய ஆரம்பித்து விடுவேன் என்றான். அவன் பேச்சை கேட்டு எனக்கு என்னை பற்றியே வெட்கம் வந்தது. அவன் எவ்வளவு நேர்மையாகவும் எளிமையாகவும் தன் வேலையை செய்து கொண்டிருந்தான். ஆனால் நான் அவனை மயக்க முயன்றேன். அவனை சோதிக்கும் முயற்சியில் நான் மிகவும் வித்தியாசமான காரியங்களை செய்து கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு புரியவில்லை. ஒருவேளை என் இந்த நடத்தை தான் என்னை பிசாசின் பிடியில் கொண்டு வந்து நிறுத்தியது. நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று இப்போது உணர்ந்தேன். அவன் சொன்னது சரியே. எப்போதாவது அவனுடைய கட்டுப்பாடு உடைந்திருந்தால், ஏதாவது தவறு நடந்திருந்தால் நான் அவனை அவமானப்படுத்தியிருப்பேன். என் மரியாதையும் போயிருக்கும். உண்மையில் தவறு முழுவதும் என்னுடையதுதான். அவன் இனிமேல் நான் இங்கு வேலை செய்ய முடியாது என்று சொல்லி திரும்ப செல்ல அனுமதி கேட்க ஆரம்பித்தான். நான் உடனடியாக அவன் முன் எழுந்து நின்றேன். நான் விளக்கை ஆன் செய்தேன். நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டேன் மற்றும் நான் அவனை சோதிக்க முயன்றேன்.
ஆனால் அந்த சோதனையில் நானே தோற்று போனேன் என்று கூறினேன். இதற்கு அவன், முதலாளி அம்மா, நீங்கள் மிகவும் நல்லவர் மற்றும் அழகானவர். ஒரு வேலையாளை வைத்திருப்பதற்கு பதிலாக நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்வதை பற்றி யோசிக்க வேண்டும் என்று சொன்னான். நான் அவனிடம், நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று சொன்னேன். என் எஞ்சிய வாழ்வை என் கணவரின் நினைவுகளில் கழிப்பேன் என்று நான் சபதம் எடுத்திருக்கிறேன் என்றேன். இதற்கு அவன், உங்களுக்கு சரியானது என்று எது தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். ஆனால் நான் இனி இங்கு வேலை செய்ய முடியாது. முடிந்தால் வேறு ஒரு வேலையாளை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னான். எனக்கு வேறொரு நல்ல வேலையாள் கிடைக்கும் வரை அவன் இன்னும் கொஞ்ச காலம் என்னுடன் வேலை செய்து கொண்டிருந்தான். இந்த இடைவெளியில் எனக்கு ஒரு நல்ல வேலைக்கார பெண் கிடைத்து விட்டாள். அதன் பிறகு அவன் வேலையை விட்டு விலகி சென்று விட்டான். இன்றும் அந்த வேலையாள் நினைவுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு என்னை பற்றியே மிகவும் வெட்கமாக இருந்தது. அவன் ஒரு தேவதையை போன்ற மனிதன். என் அழகை பார்த்தும் அவன் தன் நேர்மையை இழக்கவில்லை. அவனுடைய இந்த நடத்தை எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. நண்பர்களே, சில சமயம் நம்முடைய சோதனை முறை தவறாக இருக்கும். ஒருவரை மீண்டும் மீண்டும் சோதிக்கும் போது நாம் எவ்வளவு தூரம் சென்று விடுகிறோம் என்றால் மற்றவர்களிடம் நாம் தேடும் குறைகள் நமக்குள்ளேயே உருவாகி விடுகின்றன. நாம் நம்மை எவ்வளவு நல்லவர்கள் என்று நினைக்கிறோமோ அவ்வளவு நல்லவராகத்தான் எதிரில் உள்ளவரும் இருப்பார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.